இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக 100 டன் எடையுள்ள நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான K5 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அக்னி 5 ஏவுகணை கண்டம் விட்டு சீனாவை தாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியுள்ள ஏவுகணையா மாறப்போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா 100 டன் எடையுள்ள புதிய நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை உருவாக்க ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதற்காக இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை சுமார் 2500 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இது ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியா இந்த திட்டத்தை யார் மூலமா தயாரிக்க போறாங்கன்னா, முக்கியமாக இந்தியாவில் இருக்க நிறைய முக்கியமான கம்பெனிஸ் இருக்கு. அதாவது மெகசான் டாக்ஸ் நிறுவனம், அதே மாதிரியே கொச்சின் ஷிப்யார்ட், லார்சன் டர்போ, இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்களின் முயற்சியால் தான் இதை நடக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பலின் மூலமாக எதிரியினுடைய நீர்மூழ்கி கப்பல் வந்தாலும், எதிரியினுடைய போர்க்கப்பல் வந்தாலும், எது வந்தாலும் இதன் மூலமாக அட்டாக் செய்யக்கூடிய வசதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக கன்னி வெடி வைக்கிறது, கன்னி வெடியை அகற்றுறது, அதே மாதிரியே எதிரியை கண்காணிப்பது, இந்த மாதிரி பல்வேறு வேலைகளுக்கு இந்த நீர்மூழ்கி கப்பல் இந்தியாவுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல எந்த மாதிரி டெக்னாலஜிக்கல் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா, முக்கியமாக AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவலா இந்த AIP system இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 2 to 3 வாரம் நீரில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியுள்ள நீர்மூழ்கி கப்பலாக இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்தில் AIP system இருக்கு. அதை வச்சு தான் நம்ம இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா அதுல எந்தெந்த நிறுவனங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னா, மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் L&T நிறுவனம் இவர்கள் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா நீர்மூழ்கி கப்பலை மட்டும் தயாரிக்காம போர்க்கப்பல், இந்த மாதிரி பல்வேறு வகையான போர்க்கப்பலை இந்தியா தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஏவுகணை ப்ராஜெக்ட்னா அது அக்னி சீரிஸ் தான். அக்னி சீரிஸ்ல அக்னி 5 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை திட்டம் இப்பொழுது டெவலப்மெண்ட்ல இருக்கு. ஆல்ரெடி அக்னி 4 ஏவுகணை கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கிறது. அதனுடைய சோதனையும் வெற்றிகரமாக நெடுஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல INS Arihant மற்றும் INS Arighaat ரெண்டு நீர்மூழ்கி கப்பல்லையும் பயன்பாட்டில் இருக்கு. ஆக்சுவலா இந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பல்லையும் இந்த K4 ஏவுகணை யூஸ்ல இருந்தாலும் நம்ம இந்தியா அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். ஆக்சுவலா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த K4 ஏவுகணை இது சீனாவினுடைய எல்லா பகுதியும் அழிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் கிடையாது.
ஏன்னா சைனாவினுடைய நமக்கு முக்கியமான பகுதியான ஒரு சில பகுதியை மட்டும்தான் அழிக்க முடியும். அது மட்டும் இல்லாம பேலன்ஸ் ஒரு 50 to 60% வந்து அழிக்க முடியாது. அதனால இந்தியா யோசிச்சது என்னன்னா K5 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை மூலமாக அது வந்து 5000ல 6000 கிலோமீட்டர் போகக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கிறது. அதை வந்து நம்ம மெயினா வந்து எங்கிருந்து வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும்னா வங்காள விரிகுடாவிலிருந்தே நம்ம அட்டாக் பண்ணோம்னா சைனாவினுடைய முக்கியமான எல்லா பகுதியும் ஓவரால் சைனாவே கண்ட்ரோலில் வைத்திருக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம யூரோப்பில் இருக்க ஒரு சில பகுதி, இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளை அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியுள்ள ஏவுகணையா அது மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை எங்கிருந்து வந்து மெயினா நம்ம ஏவணும்னா வங்காள விரிகுடால இருந்து தான் ஏவணும். ஏன் நமக்கு சைனாவினுடைய அருகில் இருக்க தென்சீன கடல் அல்லது பசிபிக் பெருங்கடல் இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான ஏரியாவிலிருந்து நம்ம ஏவ வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேஃப்டியான பகுதியான வங்காள விரிகுடாவிலிருந்தே ஏவுனாவே இந்தியாவுக்கு இது ஒரு மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜியான 8000லேருந்து 12,000 கிலோமீட்டர் போகக்கூடிய ஒரு சக்தியுள்ள ஏவுகணையும் இந்தியா டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. அது K6 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதெல்லாம் ரெடியாக இருக்கு. கிட்டத்தட்ட 2035 வரைக்கும் ஆகும். அவ்வளவு தூரம் நம்ம உழைக்க வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம சைனா வந்து இப்பவே கிட்டத்தட்ட 7500 கிலோமீட்டர் போகக்கூடிய JL2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஏவுகணையை அவர்கள் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்கள் முன்னோக்கி நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. இந்தியா வந்து இப்பொழுது ஆரம்ப கட்ட ஸ்டேஜில் தான் இருக்காங்க. இதற்கு காரணம் ஒன்னா வந்து மணி வந்து நமக்கு பாதுகாப்புத்துறைக்கு ஒதுக்குறது, அதே மாதிரியே இன்னொரு பிரச்சனை வந்து நம்ம டெக்னாலஜி லேக் ஆகுது. இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணாதான் வருங்காலத்துல நம்ம வந்து ரொம்ப வேகமா முன்னேற முடியும். அதாவது சைனாவுக்கு ஈக்குவலா முன்னேற முடியும். அதற்கு முக்கியமா வந்து பண்ண வேண்டியது நம்முடைய இளைஞர்கள் இந்தியாவை நோக்கி, அதாவது இந்தியாவினுடைய முன்னேற்றத்தை நோக்கி உழைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் ஒரே முன்னேற்றமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.